எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே கொள்ளாமல் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவு. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாமல் உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமை. அதை பற்றி அழகா சொல்கிற ஒரு கதையை இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். பஞ்சபூதங்களிலும் பகவான் உள்ளார். உயிர் உள்ளவை உயிர் அற்றவை என அனைத்திலுமே நம் நன்மையை கருதும் இறைவன் இருக்கிறார் என குரு சொல்லிக் கொடுத்தார் தன் சிஷ்யர்களுக்கு. அன்றைய பாடத்தை நினைத்தவாறே சீடர்களில் ஒருவன் பிச்சைக்கு சென்று கொண்டிருந்தான். திடீரென கனத்த குரல் ஒன்று, மத யானை வருகிறது, ஓடி போங்க என்று சொன்னது. அவன் கலங்கவில்லை. அந்த மத யானையிலும் இறைவன் தானே இருக்கிறான், அவன் என்னை என்ன செய்ய போகிறான் என்று எண்ணியபடியே மெதுவாக சென்றான். மீண்டும் யானைப்பாகனே ஓடி வந்து, ஓடி போயிருங்க, மதயானை வருகிறது என்றவாறே ஓடினான். அப்போதும் சிஷ்யன் கலங்கவில்லை. யானையும் வந்தது. கையில் அகப்பட்ட இவனை பிடித்து தூக்கி எறிந்தது. பலத்த காயத்துடன் உயிர் பிழைத்தான். குரு அந்த சீடனிடம் கேட்டார், யானை வந்தபோது நீ ஏன் ஓடி தப்பிக்கவில்லை? அதற்கு அந்த சிஷ்யன் சொன்னான், நீங்க தானே குருவே சொன்னீர்கள் அனைத்திலும் இறைவன் இருக்கிறான் என்று, அவன் நமக்கு நன்மையே செய்வான் என்று. வலி தாங்க முடியாமல் முனகியபடியே சொன்னான். குரு சிரித்தபடியே சொன்னார், அட அரைகுறை வேதாந்தியே, எல்லாவற்றிலும் கடவுள் இருக்கிறார் என்பது உண்மைதான். யானையிடம் கடவுளை நம்பிய நீ அந்த யானைப்பாகன் உருவில் வந்த கடவுளின் பேச்சை ஏன் கேட்கவில்லை? எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.